அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜென் கதை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு அழகான கதை, அது மூலம் மிகப்பெரிய உயர்ந்த சிந்தனை இப்படி அழகாக சொல்லப்படுகிறது. இதில் அவமானம் அப்படிங்கிற ஒரு கதையை பார்ப்போம். ஹா குவான்ஷோ இன்சி என்ற ஒரு ஜென் குரு இருந்தார். பெரும் புகழ் பெற்றவர் அவர். அனைவரது வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கு உரியவராக அவர் இருந்தார். அவர் இருந்த ஆலயத்திற்கு ஏராளமானவர்கள் வருவார்கள். அனைவரையும் ஆலயத்தையும் அவரையும் வணங்கி செல்வார்கள். அந்த ஆலயத்துக்கு தவறாமல் வந்து கொண்டிருந்த பெண் ஒருத்தி கர்ப்பவதியானாள். அவள் திருமணமாகாத கன்னி பெண். அதனால் அவளுக்கு பயம் ஏற்பட்டது. தான் கர்ப்பமானதற்கு காரணம் இவர்தான் என்ற பழியை குருவின் மீது போட்டுவிடலாம் என்று அவள் தீர்மானித்தாள். அவள் கர்ப்பமாக இருப்பதை அறிந்து கொண்ட அவளது குடும்பத்தார் பதறினார்கள். அவளோ ஜென் குருவின் பெயரை சொல்லி அவர்தான் தாயானதற்கு காரணம் என்று ஒரே போடாக போட்டுவிட்டாள் துணிவோடு. குடும்பத்தார் பதறினார்கள். அந்த குருவோ புகழ் பெற்றவர். ஆனால் இதுவோ தகாத நடத்தை, என்ன செய்வது? சிறிது காலம் காத்திருந்த குழந்தை பிறந்ததும் அதனை துணிச்சுருளில் மூடி எடுத்துக்கொண்டு பெண்ணின் தந்தை நேராக ஜென் குருவிடம் போனார். முகத்தில் அதீத வெறுப்புடன், இதோ உன் குழந்தை, இனி இதை நீயே வைத்து வளர்த்துக்கொள் என்று அதை அவரிடம் நீட்டினார். ஜென் குரு சாதாரணமாக, மிக சாதாரணமாக, அப்படியா என்றபடி அந்த குழந்தையை வாங்கி கொண்டார். இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவியது. மக்கள் அருவருப்படைந்தார்கள். அப்போது அவரை வணங்க யாருமே வருவதில்லை. அவர் சீடர்கள் கூட அவரை விட்டு போய்விட்டார்கள். பலரும் அவரை பற்றி கேவலமாக பேசிக்கொண்டார்கள். ஜென் குரு அதை எது பற்றியும் கவலைப்படவில்லை. அந்த குழந்தையை கவனமாக வளர்த்து வந்தார். அதற்கு பால் வேண்டி பல வீடுகளில் பிச்சை எடுத்தார். அந்த பெண்ணுக்கு தான் தன்னுடைய குழந்தையை பிரிந்ததும் நல்லவரை வீண் பழிக்கு ஆளாக்கியதும் மனதை வதைத்ததால் ஒரு நாள் அழுது கொண்டே தன் வீட்டாரிடம் உண்மையை சொல்லிவிட்டார். வீட்டார் அவளை பலபடி ஏசினார்கள். அவளை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. இதற்கு காரணமானவனை அழைத்து வந்து ஊர் பஞ்சாயத்தை கூட்டி அவனை அவளுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களை வேறு ஊருக்கு அனுப்பிவிடலாம். ஆனால் ஜென் குரு மீது சுமத்தி அபாண்டத்திற்கு என்ன பிராயச்சித்தம் செய்வது? தந்தை குருவை தேடி போனார். அவரது கால்களில் விழுந்து கதறி அழுதார். தாம் ஆராயாமல் செய்த தவறை மன்னிக்குமாறு வேண்டினார். என்னை மன்னியுங்கள் குருவே, நான் ஆத்திரக்காரன், எனக்கு புத்தி இல்லை, குழந்தை உங்களுடையதல்ல என்பதை அப்போதுதான் தெரிந்து கொண்டேன் என்றார். இப்போதுதான் தெரிந்து கொண்டேன் என்றார். அப்படியா என்றபடி குழந்தையை கொடுத்திருக்கிறார் குரு. ஞானிகள் எல்லாம் கடந்தவர்கள். அவர்களுக்கு புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாமே துச்சம். அது தா அது அது தானாக வரும், தானாக போகும். அவர்கள் அமைதியாய் எப்போதும் ஒரு பார்வையாளனாகவே போலவே தான் இருப்பார்கள். அவர்கள் எப்போதும் ஒரு பார்வையாளனைப் போலவே தான் இருப்பார்கள். தீமையும் நன்மையும் அந்தந்த செயல்களில் விளைபவை. பலன் கருதாதவை கருதாதவை அவை பாதிப்பதில்லை.
கால விநாசத்தில் விளைவது கால விளம்பத்தால் புகிலும் பொன்மொழி. ஊழிற் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும் என்ற வள்ளுவர் திருக்குறளுக்கு மிக எடுத்துக்காட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒன்று செய்யாத போது, ஆனால் நம்ம சாதாரண மக்களுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம அதை செய்யவே இல்லையே, ஆனால் நம்மளை சொல்கிறாங்களேன்னு இருக்கும். அதனால் நம்ம கோவப்படுவோம், ஆத்திரப்படுவோம் எல்லாம். ஆனால் மகான்கள் எல்லாமே தாண்டியவர்கள். அவர்களுக்கு புகழ்ச்சியும் ஒன்று தான், இகழ்ச்சியும் ஒன்று தான். எல்லாமே அவர்கள் வெறும் ஒரு சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத விளக்குற இந்த அருமையான கதை அவமானம் என்கிற இந்த ஜென் கதை. நன்றி.